வணக்கம் தோழிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து உங்களுக்கான பதிவு தான். இன்றைக்கி பால் சுரக்கிறது எப்படி, நம்மளுக்கு தாய்ப்பால் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களுக்கு நல்ல பால் கட்டுற அளவுக்கு தாய்ப்பால் எப்படி சுரக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தாய்ப்பால் வந்து சில பேர்த்துக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும், சில பேர்த்துக்கு வந்து நார்மலாக இருக்கும். அதிகமாக தாய்ப்பால் வந்து எப்படி சுரக்க வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தாய்ப்பால் சுரக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஃபஸ்ட் நம்ம என்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிறத பார்ப்போம். தாய்ப்பால் அதிகமாக சுரக்கிறதுக்கு நம்ம வந்து பசுமாட்டு பால் இருக்குதுல்ல, அது வந்து அரை லிட்ரு வந்து நம்ம வந்து டெய்லி நல்லா தண்ணி ஊற்றாம நல்லா கொதிக்க வச்சு நம்ம வந்து சாப்பிடணும். டெய்லி நம்ம பசுமாட்டு பால் வந்து கிராமங்களில் வந்து நிறைய கிடைக்கும். சிட்டி சைடு இருக்கிறவங்களும் பசுமாட்டு பால் கிடச்சிதுன்னா சாப்பிடுங்க. அது வந்து நம்ம அரை லிட்ரு நம்ம தண்ணி ஊற்றாம நல்லா கெட்டியாக நல்லா கொதிக்க வச்சு நம்ம குடிச்சு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக தாய்ப்பால் வந்து அதிகமாக சுரக்கும். அதுக்கப்புறம் என்ன சாப்பிட்லான்னு பார்த்திங்கன்னா மத்தி மீன் சாப்பிடணும். மத்தி மீன் வந்து தாய்ப்பால் வந்து நல்லா நிறைய சுரக்கும். இது வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது தான், அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எனக்கு குழந்த பிறந்ததுமே எனக்கு தாய்ப்பால் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா தான் மத்தி மீன் வந்து எப்படியாச்சும் வாரத்தில் ஒரு 3 நாள் மத்தி மீன் நான் சாப்பிட்டுட்டே தான் இருப்பேன். மத்தி மீன் வந்து நம்மளை ரெகுலராக ஒரு வாரத்துக்கு 3 டைமாவது நம்ம சாப்பிடணும். சாப்பிட்டா நம்மளுக்கு வந்து பால் வந்து நல்லா கெட்டி இருக்கும். நம்ம குழந்தைக்கு வந்து நம்ம தாய்ப்பால் அதிகமாக கொடுக்குறது தான் நல்லது. தாய்ப்பால் அதிகமாக கொடுக்க கொடுக்க நம்ம குழந்தைய நல்லா புசு புசுன்னு நல்லா கொழு கொழுன்னு வளரும். அதனால் நம்ம எவ்வளோக்குள்ள ஆரோக்கியமான தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு ஆரோக்கியமான சாப்பாடு நம்ம எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பால் குடிக்கிறனால நம்ம குழந்தைக்கும் நல்ல சத்து அதிகமாக நல்லா கொழு கொழுன்னு இருக்கும். மத்தி மீன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை பயிறு. பச்சை பயிறு வந்து நம்ம பச்சை பயிறு கடைசல் சாப்பிட்டாலும் சத்து தான். இல்லை நீங்கள் வந்து அவிச்சு சும்மா அப்படின்னாலும் சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டாலும் நம்மளுக்கு தாய்ப்பால் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் மட்டன் வந்து எடுத்துக்கணும். மட்டன் எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு இன்னும் தாய்ப்பால் அதிகரிக்கும். மட்டன் எடுத்துக்கோங்க. மட்டன் வந்து எப்படியாச்சும் வாரத்தில் ஒரு டைம் இல்லை 2 டைமாவது நீங்கள் மட்டன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம எப்படியாவது ஒரு 2 டைம் 3 டைம் வந்து மத்தி மீன் வாங்கி சாப்பிடுவோம். அப்படி இருக்கிற டயத்தில் ஒரு டைம் நம்ம வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம மட்டன் சாப்பிட்டாலும் போதும். மட்டன் சாப்பிடுங்க. அதுக்கப்புறமா வெஜிடேரியன் தான் நாங்கள் சாப்பிடுவோம் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து சொரக்காய் வந்து கூட்டு வச்சு சாப்பிடணும். சொரக்காய் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறதுனால தாய்ப்பால் வந்து நல்லா சுரக்கும்.
சொரக்காய் வந்து நம்மளுக்கு தண்ணி சத்து வந்து அதிகமாக இருக்கும். சொரக்காய் குழம்பு இல்லை கூட்டு வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா அதில் நல்ல பால் இருக்கும். நீங்கள் சொரக்காயும் எடுத்துக்கோங்க. தாய்ப்பால் வேணும்னாலே சொரக்காய் சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சொரக்காய் கூட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, காய்கறி நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக குடிக்கணும். தண்ணி வந்து நம்ம அதிகமாக குடித்தாலே நம்மளுக்கு வந்து தாய்ப்பால் வந்து நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம உடம்புல தாய்ப்பால் வந்து நம்ம ரத்தம் தண்ணி சத்து எல்லாம் சேர்ந்து தான் நம்மளுக்கு வந்து பாலாக சுரக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம தண்ணி குடிக்காமல் நம்ம என்ன பொருள் சாப்பிட்டாலுமே அது வந்து கொஞ்சம் கம்மியான இதுதான் தரும். அதனால் நம்ம சத்தான பொருட்கள் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டாலுமே அதிகமாக நம்ம தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிக்க குடிக்க தான் அந்த தாய்ப்பால் வந்து அதிகமாக சுரக்கும். அப்படி பால் நல்லா கெட்டிரும், பால் கெட்டிரும். நம்ம குழந்த வந்து குடிக்காமல் இருந்துடுச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து அதிகமாக பால் கட்டி வலிக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோக்குள்ளே நம்மளுக்கு வந்து தாய்ப்பால் சுரக்கும். இந்த சத்தான பொருட்கள் வந்து நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வந்து பச்சை வேர்க்கடலை வாங்கி சாப்பிடுங்க. பச்சை வேர்க்கடலை இல்லைன்னா வறுத்த வேர்க்கடலை உங்களுக்கு எப்படி கிடைக்குதோ அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி சாப்பிடணுமோ அப்படி வாங்கி சாப்பிடுங்க. வேர்க்கடலை சாப்பிட்டாலும் நல்ல பால் இருக்கும். வெஜிடேரியன் வந்து மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து சொரக்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பருப்பு வகைகள் சாப்பிட்டாலும் நம்மளுக்கு வந்து நல்ல பால் சுரக்கும். வேர்க்கடலை வந்து நம்ம சும்மா இருக்கும்போது ஸ்நாக்ஸுக்கு பதிலாக வேர்க்கடலை வாங்கி நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தாலே நம்மளுக்கு தாய்ப்பால் வந்து அதிகமாக சுரக்கும். வெறும் பச்சை கடலை சாப்பிட முடியலைன்னா கருப்பட்டி வாங்கிக்கோங்க. கருப்பட்டி வாங்கி வேர்க்கடலை கருப்பட்டி கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு வேர்க்கடலையும் போட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. அதுவும் நம்மளுக்கு வந்து நல்ல தாய்ப்பால் சுரக்கும். அதுக்கப்புறம் என்ன சாப்பிடணுன்னா முட்டை சாப்பிடணும். நம்மளுக்கு முட்டையும் நல்ல தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு ஒரு நல்ல பொருள் தான். நம்மளுக்கு முட்டை வந்து நீங்கள் டெய்லி ஒரு முட்டை எப்படியாவது எடுத்துக்கோங்க. அவிச்சு சாப்பிடுங்க முட்டையை. அவிச்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல தாய்ப்பால் அதிகரிக்கும். நாட்டுக்கோழி முட்டை கிடச்சிதுன்னா அது இன்னும் நம்மளுக்கு சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும். உங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டை கிடச்சுன்னா அது வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ப்ராய்லர் கோழி முட்டைனாலும் நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. நம்ம டெய்லி ஒவ்வொரு முட்டை சாப்பிடணும். இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னால உங்களுக்கு வந்து தாய்ப்பால் வந்து நல்லா அதிகரிக்கும், நல்லா சுரக்கும், பால் கட்டும், குழந்தையும் நல்லா கொழு கொழுன்னு வளரும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.